நடிகை சமந்தா அவர்கள் 2வது திருமணம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. இவங்க 2017ல நாகசைத்தன்யா அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிட்டு 4 வருஷம் ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில பிரச்சனையின் காரணமா 2021, 2022 காலகட்டத்துல சட்டப்பூர்வமா விவாகரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உடல்நிலை வந்து ரொம்ப வந்து மோசமா இருந்ததால வந்து அவங்களோட உடல்நிலையை வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல யாரு கூடயும் வந்து நட்புறவு எதுவுமே வச்சுக்கல. அதுக்கப்புறமா பாலிவுட் பிரபல இயக்குனரான ராஜ் நிருமுடி அவர்களை வந்து வெப் சீரிஸ்ல வந்து 2 இதுல வந்து நடிச்சிருக்காங்க. ஃபேமிலி மேன், ஃபார்ஸ்ன்னு சொல்லி 2 வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்துல இவங்களுக்குள்ள நட்பு ஏற்பட்டு இது வந்து காதலா மாறி இருக்கு. இப்ப 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா அப்போ நமக்கு வந்து இதை வந்து முறைப்படி திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிருக்காங்க. 2023ல ராஜ் நிருமுடியும் வந்து திருமணம் ஆகி விவாகரத்தானவர் ஷியாமலா அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணி விவாகரத்தா இருக்காரு. இவங்க 2 பேருமே வந்து 2வது திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கோவையில இருக்கக்கூடிய ஈஷா மையம்ல அங்க வந்து லிங்க பைரவி ஆலயத்துல வந்து இவங்க நெருங்கின நண்பர்கள் மற்றும் சொந்தக்காரங்க முன்னிலையில வந்து இவங்க திருமணம் பண்ணிருக்காங்க இன்னைக்கு காலையில.